மதுரையில நடந்த அந்த சம்பவம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். விஜய பார்க்க வந்த ஒரு சாதாரண ரசிகரின் தலையின் மீது பவுன்சர்கள் நேரடியாக துப்பாக்கி வைத்தார்கள். ஒருவேளை அந்த துப்பாக்கி வெடித்திருந்தா அந்த குடும்பம் இன்று அனாதையாகியிருக்கும். ஒரு தவறான கண நேரம் ஒரு குடும்பத்தையே அழித்திருக்கும். ஆனா இதே மாதிரி சம்பவம் திரும்பவும் சமீபத்தில் விஜயின் கூட்டத்தில் நடந்துள்ளது. பத்திரிகையாளர்களை பவுன்சர்கள் அடித்து உதைத்த சம்பவம். இது வெறும் தவறல்ல, இது அரசியல் நாகரிகத்தின் கீழ்மை. மாநாட்டில் தங்களுடையவே கட்சித் தொண்டர்களை தூக்கி வீசுகிறார்கள். கரூரில் 41 பேர் உயிரிழந்த பெரும் விபத்துக்குப் பிறகு அந்த குடும்பங்கள் கண்ணீரோடு தவிக்கிற போது, அதே நேரத்தில் இங்க பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறார்கள். இப்படிப்பட்ட கூட்டத்திற்கு பின்னாடிதான் இளைஞர் சமூகம் ஓடிக்கொண்டிருக்கிறத பார்க்கும்போது மிகவும் வேதனையாக உள்ளது. கொஞ்சமாவது அரசியல் நாகரிகம் வேண்டும். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே மக்களின் தலையின் மீது துப்பாக்கி வைத்தவர்கள் ஒருவேளை ஆட்சிக்கு வந்துவிட்டால் மக்களை என்ன செய்வார்கள் என்று சிந்தித்துப் பார்க்க வேண்டும்.
சரி, அடுத்த விஷயத்துக்கு போலாம்.
செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவுடன் விஜயின் TVK கட்சியில் இணைந்தார். செங்கோட்டையனின் அரசியல் அனுபவம் எத்தனை ஆண்டுகளோ அதுதான் விஜயின் வயது. சொல்லப்போனால் அது கூட விஜயின் வயது இல்லை. ஆனாலும் விஜய் தலைமையேற்ற அந்த இயக்கத்தில் கட்சியில் தன்னை இணைத்திருக்கிறார். இதை பார்க்கும்போது ரொம்பவும் பரிதாபமாக உள்ளது. தமிழ்நாடு அரசியல் களத்தை திமுக வெர்சஸ் TVK என்று மாற்றிக்கொண்டிருக்கிறாரா விஜய் என்று கேள்வி எழுப்புகிறார்கள் திமுகவுக்கு எதிரிகள். மாறிக்கொண்டே இருந்திருக்கார்களானால் திமுக அங்கேதான் இருந்துச்சு. DMK versus Rajaji, DMK versus Bhaktavatsalam, DMK versus Congress மாறிக்கொண்டே இருந்துச்சு. DMK versus MGR, DMK versus Jayalalithaa. அப்போ காலங்காலமாக திமுக அங்கேதான் இருக்கு. திமுகவுக்கான எதிரிகள் மாறிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். சரி, இப்போ ஒரு வாதத்திற்கு டிஎம்கே வெர்சஸ் TVK, இதுல திமுகவுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆனால் யாருக்கு பிரச்சினை? திமுக எதிர்ப்பா இருந்த அதிமுக அப்புறப்படுத்தப்படுகிறது. இதில் கவலைப்பட வேண்டியது யாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதை பத்தி எதையும் கவலைப்படாமல் கூட்டணிக்கு ஒரு பெரிய கட்சி வரும்னு கனா காணிட்டு இருக்கார். அந்த அம்மா சாகும்போது ஒரு பெரும் ஓட்டு வங்கியோடு கட்சியை ஒப்படைத்து விட்டு சென்றார். ஆனா இத பத்தியெல்லாம் இவருக்கு கவலை கிடையாது. ஏன்னா இவரு மக்களோடு மக்களாக நின்று கட்சியை பிடித்திருந்தால் அவருக்கு அந்த அருமை தெரியும். ஆனால் அவர் எப்படி கட்சியை பிடிச்சாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல வேண்டியது இல்லை. எனவே 2026 தேர்தலுக்குப் பிறகு அதிமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும். ஏன்னா கட்சியை அந்த அளவிற்குத்தான் எடப்பாடி அவர்கள் பலப்படுத்தி வைத்திருக்கிறார்.
யார் இந்த செங்கோட்டையன்?
அவரு TVK கட்சிக்கு போனதால என்னென்ன மாற்றங்கள் நிகழும்? வாங்க பார்க்கலாம். செங்கோட்டையன் 1948ல ஈரோட்ல இருக்க கோபிச்செட்டி பாளையத்துக்கு பக்கத்துல குள்ளம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல பிறக்கிறார். எம்ஜிஆர் கலைஞர் காலத்திலிருந்து பல அரசியல் தலைவர்களை பார்த்தவர். 1972ல அதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போதே அதுல உறுப்பினரா சேர்ந்து படிப்படியா கட்சியில முன்னேறினார். அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியிலேயே நின்னு 9 தடவை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். 1996ல் மட்டும் ஒரே ஒரு தடவை தோற்றார்.
செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையனின் ஆரம்ப நிலை. எடப்பாடி பழனிசாமியை அதிமுக கட்சிக்குள் கொண்டு வந்தவர் செங்கோட்டையன்தான். ஜெயலலிதாவின் மறைவுக்குப் பிறகு அதிமுகவில் செங்கோட்டையனே அடுத்த முதலமைச்சராக வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மற்ற அமைச்சர்களுக்கு பணம் கொடுத்து சம்மதிக்க வைக்க வேண்டிய நிலை, அதற்கான பெரும் செலவு மற்றும் பிற செலவுகளை கருத்தில் கொண்டு அவர் பின்வாங்கினார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்ததால் டெண்டர்கள், கான்ட்ராக்டுகள் மற்றும் பல்வேறு ஊழல்கள் மூலம் பெருமளவு பணம் சேர்த்து வைத்திருந்தார். அந்த பணத்தை கொண்டு மற்ற அமைச்சர்களைச் சரிக்கட்டி அவர் முதலமைச்சரானார். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது செங்கோட்டையன் ஒரு மெச்சூர்டான அரசியல்வாதி என்றே சொல்லலாம். செங்கோட்டையன் இத்தனை முறை தேர்தலில் ஜெயித்தது எப்படி? அரசியல் களத்தில் மக்கள் வாக்களிக்க பல காரணங்கள் உள்ளன. அவை: 1. கட்சி மற்றும் கொள்கை. உண்மையிலேயே கட்சி மற்றும் கொள்கை பிடித்து வாக்களிப்பது. 2. தலைவரின் பிராண்ட். தலைவரின் மீதான ஈடுபாடு காரணமாக அந்த தலைவருக்கே தொடர்ந்து வாக்களிப்பது. 3. வேட்பாளரின் செல்வாக்கு. உள்ளூர் தொகுதியிலுள்ள வேட்பாளருக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் நல்ல பெயர் மற்றும் செல்வாக்கு. 4. பணம். பணம் வாங்கிக் கொண்டு வாக்களிப்பது. 5. மாற்றி போடும் கேட்டகிரி. வேண்டுமென்றே மாற்றி வாக்களிப்பது. உதாரணமாக ஒருமுறை இரட்டை இலைக்கு, அடுத்த முறை சூரியனுக்கு. 6. ஜாதி ஓட்டு. வேட்பாளர் நிற்கும் கட்சியின் தேவையே இன்றி அவரது ஜாதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே வாக்களிப்பது. இதில் செங்கோட்டையன் எந்த ரகம் என்று பார்த்தால் அது கோபிசெட்டிப்பாளைய மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கும் செல்வாக்கு. ஜாதி செல்வாக்கு. அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள மக்களும் பெருமளவில் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான். கொங்கு பகுதியில் அவர் நல்லது செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவருக்கு ஜாதி ஓட்டுக்கள் நிறைய வரும். இதன் மூலம் அவர் வெற்றி பெற்றார். ஊழல் மற்றும் ஜாதி வன்கொடுமை குற்றச்சாட்டுகள். செங்கோட்டையன் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. அதைவிட மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் அவர் மீது ஜாதி வன்கொடுமை குற்றச்சாட்டும் உள்ளது. அதுதான் மறக்க முடியாத வாச்சாத்தி சம்பவம். தெரியவில்லை என்றால் நீங்கள் என்ன சம்பவம் என்று தெரிந்து கொள்ளலாம். இது அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா மற்றும் செங்கோட்டையன் சேர்ந்து செய்த மிகப்பெரிய இனப்படுகொலை என்று கூட சொல்லலாம்.
சொல்லப்போனால் இந்த சம்பவத்தில் செங்கோட்டையன் தான் A1 குற்றவாளி, A1 accused. தற்போதைய நிலை TVK மற்றும் செங்கோட்டையன். செங்கோட்டையனின் இவ்வளவு அரசியல் வரலாறுகளெல்லாம் கடந்து தற்போது அவர் TVK சேர்ந்திருக்கிறார். இதனால் தமிழ்நாட்டின் தலையெழுத்து மாறப்போகிறதா என்று கேட்டால் ஒரு கூந்தலும் கிடையாது. ஆனால் TVK இந்த கோபிசெட்டிப்பாளைய தொகுதி உறுதியாகும் என்று வேண்டுமென்றால் சொல்லலாம். இன்னொரு பிளஸ் என்னவென்றால், இதுவரை TVK அரசியல் தெரிந்த ஆளோ அல்லது சகாக்களோ இல்லாததால் தற்குறித்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது செங்கோட்டையன் இருப்பதால் ஒரு மெச்சூர்டான அரசியல் TVK இருந்து எதிர்பார்க்கலாம். அது ஒரு பிளஸ் இருக்கிறது. தப்பே செய்வதாக இருந்தாலும் மாட்டிக்கொள்ளாமல் எப்படி செய்வது என்ற எல்லா வியூகமும் செங்கோட்டையன் போடுவார். காத்திருந்து பார்ப்போம் அரசியல் களம் என்னவாக எப்படியாக மாறப்போகிறது என்று.